முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திருப்பழனி திருப்புகழ் சிறுபறையும் என துவங்குகிறது. மரணமில்லா பெருவாழ்வே வேண்டும் என்ற பாடலில் நவநதிகள் நவமணிகளை குறிப்பிடுகிறார். நவநதிகள் என்பன கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, கோதாவரி, காவேரி, சோனை, துங்கபத்திரை. சோனை நதி தவிர மற்ற நதிகளை பற்றி தெரியும். சோனையை பற்றி பாடல் விளக்கத்திலே கூறுவோம். 9 மணிகள் யாவரும் அறிந்ததுதான். வைரம், வைடூரியம், முத்து, பவளம், நீலம், மரகதம், கோமேதகம், புஷ்பராகம், மாணிக்கம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும் மொகுமொகன அதிரவுடன் எட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடுது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும்
மொகுமொகன அதிரவுடன் எட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடுது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலை தனிலிடு கனல இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகென உரைக்க படி குடிலை ஒழியாதே.
சில தமர்கள் உறவு கிளை கத்தி
பிதற்றி எடு சுடலை தனில் இடு கனலை இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகென உரைக்க படி குடிலை ஒழியாதே. மறைமுறையின் இறுதி நிலை முக்திக்கு சைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சைப்படுத்துதவும் ஒரு நாளே. மறைமுறையின் இறுதி நிலை முக்திக்கு சைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வருதுரகமயில் மணிகள் சத்திக்க நிறுத்தமிட ஒரு பதுடன் இரு புயம் மட்டு தொடைக்கிஷய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே.
மயில் மணிகள்
சத்து கருத்தமிட ஒரு பதுடன் இரு புயமு மட்டு தொடை கிஷய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. நரகிதழி அருகுபல புஷ்பத்திரட்களொடு சிறு பிறையும் அரவு எழு அப்பு திருத்தலை நளினமுற அணிஷடைய மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. இதழி அருகு பல புஷ்பத்திரட்களோடு சிறு பிறையும் அரவு எழிலப்பு திருத்தலையில் நளினமுற அணிஷடைய மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. நவநதிகள் குமுகுமென வெப்பு திரட்சுழல அகில முதல் எழு புவன மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகனுடல் கக்க துரத்தி வரு முருகோனே.
நவநதிகள் குமுகுமுன
வெப்பு திரச்சுழல அகில முதல் எழு புவன மெத்த திடுக்கிடம் நவமணிகள் உரகனுடு கக்க துரத்தி வரு முருகோனே. புறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுதின இதனில் வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் மணியிடை மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. கெடமனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுதின இதனில் வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் மணியிட மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. குருமுனிவர் இரு பொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைக செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வள வெப்பு தனி திகழ் பெருமாளே.
குருமுனிவர் இரு பொழுதும்
அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைக செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வள வெப்பு தனி திகழ் பெருமாளே. மறைமுறையின் இறுதி நிலை முக்தி கிசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சை படுத்துவதும் ஒரு நாளே.
மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. குருமுனிவர் இரு பொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வள வெப்பு தனே திகழும் பெருமாளே.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும். சிறு பறையும் முரசும் துடியும் சத்தம் செய்கின்ற பறையும் மொகுமொகென அதிர உடன் எட்டி பிடித்து முகுமுகென்று பேர் ஒலி செய்யும்படி உடனே யமதூதர்கள் எட்டி பிடித்து முடி சிறுகயிறு நெடிது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. தலைமுடியை சிறிய பாசக்கயிற்றால் நெடுநேரம் கட்டி இழுக்க இனி பிழைப்பது அரிது, பயனில்லை என்று கருதி தூரத்தில் இருந்தே சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலை தனிரிடு கனலையிட்டு கொளுத்து புனல் திரைக்கடலில் முழுகென உரைக்க படிக்குடிலை ஒழியாதே. சில உறவினர்கள் சுற்றத்தார்கள் கூச்சலிட்டு பிதற்றி உடலை எடுத்துக்கொண்டு போய் சுடலையில் வைக்க வேண்டிய தீயை வைத்து கொளுத்திய பின்பு நீரில் அலைவீசும் கடலில் முழுகுங்கள் என சொல்லும்படிக்குள்ள இந்த உடல் எடுத்தல் நீங்காதோ? மறை முறையின் இறுதி நிலை முக்திக்கு இசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினது அடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வேத நூல்களில் முடிவாகச் சொல்லப்பட்ட நிலையாம் முக்தியை பெறுவதற்கு சொல்லிய வழிப்படி உடலும் உயிர்களும் இந்திரியங்களும் பரவெளியிலே சம்பந்தப்பட்டு அதனால் மூன்று குணங்களும் வழிபட்டு ஒழுக உனது அடிமையாகிய எனக்கு உன்மீது இச்சை வரும்படி நீ என்னை ஆண்டு அருளும் ஒரு நாள் கிடைக்குமா? வரு துரக மயில் மணிகள் சப்திக்க நிர்த்தமிட ஒருபதுடன் இரு புயமும் மட்டு தொடைக்கிசைய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. நீ ஏறி வரும் குதிரையாம் மயில் மணிகள் சத்தம் செய்யும்படி நடனம் செய்ய ஒரு பத்துடன் இரண்டு 12 புயங்களும் மனம் கமழும் மாலைக்கு பொருந்தி விளங்க மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நரை இதழி அருகு பல புஷ்பத் திரள்களோடு சிறு பிறையும் அறவும் எழில் அப்பு திருத்தலையில் நளினமுற அணி சடையர் மெச்சி பிரியப்படவும் மயிலேறி.
மணமுள்ள கொன்றை அருகு பல மலர் குவியல்களோடு சிறு பிறை பாம்பு அழகிய கங்கை நீர் இவை தமது சிறந்த சிரத்தில் இனிது விளங்க அணிந்துள்ள சடையராம் சிவபெருமான் மெச்சி பிரியப்பட மயிலில் ஏறி நவநதிகள் குமுகுமென வெற்பு திரள் சுழல அகில முதல் எழு புவனம் மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகன் உடல் கத்த துரத்தி வரு முருகோனே. அந்த மயில் நவநதிகளும் குமுகுமு என்று கலங்க மலைக்கூட்டங்கள் சுழற்சியுற பூலோகம் முதலான ஏழு உலகங்களும் மிகவும் திடுக்கிட நவமணிகளையும் பாம்பு தனது உடலினின்றும் கக்க துரத்தி வரும் முருகனே, குறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழு தினை இதனில் வைத்து சிரிக்கு இரு குவி முலையும் அணி இடையும் மெச்சிப் புணர்ச்சி செய்யும் மணவாளா. குறவர்களுடைய துணிவு அழிய மனது வெட்கப்பட குடிசையிலும் மலையில் உள்ள தினைப்புனத்து பரணிலும் இருந்த வள்ளிப் பெண்ணின் இரண்டு குவிந்த கொங்கைகளையும் அழகிய இடையையும் பாராட்டி புணர்ந்த மணவாளனே, குருமுனிவன் இருபொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவுநெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்க்கினிய குருகுமர பழனிவளர் வெற்புத்தனில் திகழு பெருமாளே. அகஸ்திய முனிவர் காலை மாலை இரு போதிலும் அர்ச்சித்து முக்தி அடையும்படி அவருக்கு அறிவு வழியையும் ஞான மார்க்கத்தையும் தவநிலைகளையும் சொல்லிய தமிழுக்கு இனிய குருவே, குமரனே, பழனியில் உள்ள மலையிலே விளங்கும் பெருமாளே, மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நவநதிகள் என்று குறிப்பிடப்படுபவை கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, சோனை, துங்கபத்ரை. சோனை என்பது பாடலிபுத்திரத்திற்கு அருகில் கங்கையோடு கலக்கும் ஒரு நதி.
திருப்பழனி திருப்புகழ் பார்த்தோம். பட்டினத்தடிகளின் கோயில் திரு அகவல் பாடல்களை பார்ப்போம். நினைமின் மனநே நினைமின் மனநே சிவபெருமானே செம்பொன்னம்பலவனே நினைமின் மனநே நினைமின் மனநே. அலகை தேரில் அலமருகானில் உலக பொய் வாழ்க்கையை உடலை ஓம்பர்க்க நினைமின் மனநே நினைமின் மனநே. பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும்
புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும் அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் இறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் கொன்றனை அனைத்தும் அனைத்து நினை கொன்றன தின்றனை அனைத்தும் அனைத்தும் நினை தின்றன பெற்றனை அனைத்தும் அனைத்தும் நினை பெற்றன ஓம்பின அனைத்தும் அனைத்தும் நினை ஓம்பின செல்வத்து கழித்தன தரித்திரத்து கழுங்கின ஸ்வர்க்கத்து இருந்தனை நரகில் கிடந்தனை இன்பமும் துன்பமும் இருநில தருந்தினை ஒன்றொன்று ஒழியாது உற்றனை அன்றியும் புர்புத குரம்பை துச்சில் ஒதுக்கிடம் என்ன நின்று எங்கும் இருவினை கூட்டை கல்லினும் வலிதா கருதினே இதனுள் பீழையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி மீளும் குறும்பி வெளிப்படும் ஒரு பொறி சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி உமிழ்நீர் கோழி ஒழுகும் ஒரு பொறி வழியும் மலமும் வழங்கும் ஒரு வழி ஜலமும் சீயும் சரியும் ஒரு வழி உள் ஊறத் தொடங்கி வெளிப்பட நாறும் சட்டகம் முடிவில் சுட்டெலும்பாகும் உடருரு வாழ்க்கையை உள்ளுறத் தேர்ந்து கடிமலர் கொன்றை சடைமுடி கடவுளை ஒளிவரும் சிவ பெரும்போக இன்பத்தை நிழலென கடவா நீர்மையோடு பொருந்தி எனதர நினைவர இருவினை மலம் மற வரவோடு செலவி அறமருளற இருளற இரவோடு பகலற இக பரமர ஒரு முதல்வனை தில்லையுள் முளைத்தெழும் ஜோதியை அம்பலத்து அரசனே ஆனந்த கூத்தனே நெருப்பினில் அரக்கென நெக்கு நெக்குருகி திருச்சிற்றம்பல தொளிரும் சிவனே நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானே செம்பொன் அம்பலவனை நினைமின் மனனே நினைமின் மனனே.
முருகசரணம். சிறுபறையும் என்று துவங்கும் திருப்புகழை பார்த்தோம், விளக்கத்தையும் பார்த்தோம், விரிவுரையை பார்ப்போம். ஒரு உடலிலிருந்து உயிர் போனவுடன் சிறு சிறு பறைகள், தாரை, கொம்பு, பெரிய பறைகள் முதலியவற்றை கொட்டி மிகுதியாக முழக்குவார்கள். அந்த பிணப்பறை அறையாதவாறு முருகனடி சேர வேண்டும் என்று வேண்டுகிறார். சமநோலை அது வருகும் அளவில் உயிர் அங்கிட்டு இங்கு பறை திமிலை திமிர்ந்தமிகு தம்பட்டம் பல் கரைய உறவினர் அலற உந்திச் சந்தி தெருவோடே என்று அமுது தவி எனும் திருப்புகழிலேயும் பாடுகிறார். அப்பொழுது நெருங்கி அன்பாக இருந்த உறவினர்கள் முதலியோர் பிணம் என்று அருவருப்புடன் அகல இருந்து ஓவென்று கதறி அழுவார்கள். அதை சிலர் தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி என்கின்றார். அதைத்தான் கூகா என என் கிளை கூடியழ என்பார் அனுபூதியிலே. ஏழைகளுக்கு ஒரு பிடி அன்னமும் தராமல் தினம் தினம் பாலும் தேனும் நெய்யும் அன்னமும் வயிற்றிலே அடைத்து வளர்த்த இந்த உடம்பை உயிர் போன உடனே சுற்றத்தார்கள் கூடி பிணத்தை எடும், நேரமாகின்றது, இடுகாட்டில் கொண்டு போய் சுடும் என்று கூறுவார்கள். இதுதான் இந்த உடம்பின் முடிவு நிலை. அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்காரம் நன்று இது என மூழ்கி அகன்றாசையும் போய் விழும் பாழ் உடம்பால் அலந்தேனை அஞ்சல் என வேணும் என்பார் பெரும் காரியம் எனும் திருப்புகழிலே. உயிரற்ற உடம்பை கொண்டு சுற்றத்தார்கள் நீரில் மூழ்கியவுடன் பாசத்தை விட்டு தத்தம் இடம் ஏகி உண்டு உறங்குவார்கள். இத்தாரணிக்குள் என்னும் பழனி திருப்புகழிலே பாடுகிறார். சட்ட நவப்பறைகள் கொட்ட வரிச்சுடலை ஏகி சடம் பெரிது வேக புடம் சமய இட்டே அனற்குள் ஏறி பட்டார் என தழுவி நீரிற் படிந்து விடு பாசத்தகன்றுனது சற்போதக பதுமமுற்றே தமிழ் கவிதை பேசி பணிந்துருகும் நேசத்தை என்று தர இனி வர வேணும். மறை முறையின் இறுதி நிலை முக்திக்கு இசைந்தபடி வேத வேதாந்தங்களின் முடிவாகிய சித்தாந்த சாத்திரங்களிலே கூறிய முக்தி எனக்கு சித்திக்க வேண்டும் என்று இங்கே இறைவனிடம் விண்ணப்பிக்க வைக்கிறார். உள்ள மலம் நீங்கி ஓங்கி சிவானந்த வெள்ளம் திளைத்ததுவாய் மேவுதலே கள்ளவிழ் பூங்கொத்தார் விரிசடையார் கூறு சிவாகமத்தில் சித்தாந்த முக்தி என தேறு என்று சிவஞான போதகம் கூறுகிறது. உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு, உடம்பு உயிர் மனம் புத்தி சித்தம் அகங்கார கரணங்கள் யாவும் பரவெளியிலே கலந்திருக்கும் தன்மையை பெற வேண்டும் என்கின்றார்.
அதோடு குணத்திரையும் வழிபடவும் சத்துவம் ராஜசம் தாமதம் என்ற முக்குணங்களும் தமது செயல் அடங்கி அருள் வழிபட்டு நிற்க வேண்டும். அதனால் பெருமானே, உமது அடிமையாகிய அடியேன் உமது திருவடியிலே இச்சை வைத்து உய்யும் நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமோ என்று சுவாமிகள் அருள் தாகத்துடன் கூற வைக்கிறார். மிகவும் உருக்கமாகவும் உரைக்கிறார். கதியிலிதனை அடி நாயேனை ஆளுவது எந்த நாளோ என்பார் அவகுண பாடலிலே. குறவர் முனை கெட மனது வெட்கப்பட. முனை என்றால் போர். முருகர் வேட வடிவிலே சென்று வள்ளியம்மையாரை கொணர்ந்த பொழுது வேடர்கள் முருகர் என்று அறியாது போர் புரிந்தார்கள். பின்னர் பெருமான் என்று அறிந்து நாணி வணங்கினார்கள். அதைத்தான் குறிப்பிடுகிறார். முருகனடியார்களில் அகத்தியர் முதன்மையானவர். முருகனிடம் பிரணவ மந்திரமும் செந்தமிழும் உபதேசம் பெற்றவர். முனி கண தலைவர். சிவமூர்த்திக்கு நிகராக பொதிகையிலே வாழ்பவர். அவர் காலை மாலைகளில் நறு மலர்களை கொண்டு கந்தவேலை அர்ச்சித்து முக்தி பெற்றார். முக்தி நிலையிலே முதன்மையானது மலரிட்டு வணங்குவது என்று உணர வேண்டும். அப்பர் பாடுகிறார், போதொடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். இப்பாடலின் கருத்துரை, மயில் வாகனரே, வள்ளி நாயகரே, பழனியப்பரே, அடியேனுக்கு உபதேசம் புரிந்து திருவடியை தந்தருளுவீர். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.